Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
தமிழகத்தில் முழுவதுமாக இருந்து போட்டித் தேர்வு குரூப் 4 2025 நோக்கமாக கொண்டு வாழ்வினுடைய இலக்காக கொண்டு படித்து வருகின்ற அனைவருக்கும் என் வணக்கங்கள் உரித்தாகட்டும். கண்மணிகளே, கணித பாடத்தில் 25க்கு 25 கணித பாடம் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பாடமாக இருக்கு. அரித்மெட்டிக் ரீசனிங் சொல்லிட்டு அரித்மெட்டிக் 15, ரீசனிங் 10 என்று மொத்தம் 25 வினாக்கள். அது குரூப் 4ல் 27 வினாக்கள் கேட்டாங்க. 25ஓ 27ஓ எத்தனை கேட்டாலும் சரி, 25க்கு 25 உறுதியாக அடிக்கணும். நம்ம தமிழில் எப்படி சென்டம் போகிறோமோ அதே மாதிரி மேக்ஸில் சென்டம் போடணும். இந்த இரண்டு கூறுகளையும் முழுமையாக நீங்கள் உள்வாங்கினா போதுமானது. அற்புதமாக நீங்கள் வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருந்துடலாம். பாஸ் பண்ணுறதுக்கான ஒரே யுத்தி அப்படின்னா இரண்டு களங்களிலே மிகுந்த கவனம் செலுத்துவது தான் இந்த பாஸ் பண்ணுறதுக்கு வெற்றி பெறுவதற்கான ஒரே யுத்தி. ஒரு வியூகம் வளர்க்குறேன் நான், இந்த குரூப் 4ல் வேலை வாங்கி ஆகணும்னா தமிழை முறையாக படி, கணிதத்தை முறையாக பயிற்சி செய்யுங்க. கணிதம் உன் வசமானால் காலம் உன் வசமாகும், காலம் உன் வசமானால் வேலை உன் வசமாகும், வேற என்ன வேண்டும் இனி? அதனால வேலை வாங்கணும்னு சொன்னால் கணிதத்தை முழுமையாக பயிற்சி செய்தால் போதுமானது. இந்த கணித பாடத்தை பயிற்சி செய்வதற்கென்று கணிதற்கென்று தனி சிறப்பு வகுப்புகள் உங்களுக்கு வெளியிட்டிருக்கோம். இந்த ஸ்பெஷல் கிளாஸ் ஃபார் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி மார்னிங்கில் இருக்கும் உங்களுக்கு கிளாஸ் வந்தால் 7 to 9 2 hours class இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? 7 மணிக்கு ஆரம்பிக்கும், 9 மணிக்கு முடியும். tamil கிளாஸ் பெரும்பாலும் tamil சிறப்பு வகுப்புகள் காலையில் அமர்ந்திருப்பது போல மாலையிலே உங்களுக்கு கணித சிறப்பு வகுப்புகள் என்று நம் பயிற்சி மையம் அறிவித்திருக்கின்றது. தமிழகத்திலேயே முதல் முறையாக மட்டுமல்ல, கடந்த 4 ஆண்டுகளாக ஆன்லைன் மூலமாக கணிதத்துக்கென்று சிறப்பு வகுப்புகள் நடத்துகின்ற ஒரே பயிற்சி மையமாக நம் பயிற்சி மையம் இருந்து வருகிறது. அதில் என்னென்னா ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் தனியாக யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்துருவோம். அவங்க லாகின் ஐடி வந்து பார்த்துக்கலாம். ஒருவேளை கிளாஸ் மிஸ் பண்ணுற திரும்ப பார்த்துக்கலாம். அதில் எல்லாம் ரெக்கார்டர் செஷன் இருக்கும். எல்லா விடயங்களும் அதுக்கு உங்களுக்கு விடைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ கணித சிறப்பு வகுப்புல எப்படி ஜாயின் பண்ணணும், இதில் என்னெல்லாம் நீங்கள் முடிச்சு கொடுப்பீங்க? கணிதன் 25 அப்படின்ற அந்த பேட்சோட பேர், இந்த பேட்சோட பேர் வந்து கணிதன் 25. tnpsc நடத்துகின்ற குரூப் 4 VAO 2025 நோக்கமாக கொண்டு படிக்கின்ற அத்தனை பேருக்கும் இதோட ஃபீஸ் ரொம்ப குறைவு, ரொம்ப நாமினல் ஃபீ இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக எல்லாத்துக்குமே குறைந்த கட்டணத்தில் வகுப்புகளை நடத்தக்கூடியவர்கள் இவங்க. இது ஆனால் ஒரு cost impact wise minimum low, ஆனால் அந்த குவாலிட்டி வைஸ் ஹையாக இருக்கும் இவங்கள்ட்ட வந்தாக்கா. ஸோ இவங்க அப்படி தான் இதை ஒவ்வொரு கிளாஸையும் ஒவ்வொரு டெஸ்ட்டையும் ஒவ்வொரு கோர்ஸையும் அப்படி தான் ஆஃபர் பண்ணி கொண்டு வராங்க. இந்த கிளாஸ்க்கான பிடிஎஃப் அப்படின்றது குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. மெட்டீரியல் என்று தனியாக எதுவும் உங்களுக்கு அனுப்பி வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸ் கிளாஸ் என்ன நடக்க போதோ அதற்கு முதல் நாள் இந்தந்த டாபிக் நடக்க போதுன்னு பிடிஎஃப் ஷேர் பண்ணுவாங்க. அந்த பிடிஎஃப் நீங்கள் நோட்டில் பண்ணி எழுதி வச்சாலும் சரி, இல்லை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் டைம் கிடைக்கும் போது எழுதினாலும் சரி, கிளாஸ் கவனிக்கும் போது உங்கள்கிட்ட நோட்டில் கணக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நடத்த நடத்த ஒவ்வொரு கணக்காக நீங்கள் பார்த்துட்டே வரலாம். ஆசிரியர் அருகில் இருந்து சொல்லிக் கொடுப்பதை போன்ற ஒரு உணர்வு இந்த கணித வகுப்பிலே நிச்சயமாக இருக்கு. என்ன ஐயங்கள் இருந்தாலும், மேக்ஸில் எப்படிப்பட்ட டவுட் இருந்தாலும் அந்த டவுட்டை ஆன் the ஸ்பாட்டில் மைக் ஆன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம்.
இது ஒரு தனி சிறப்பு. அந்த இடத்துல வந்தாக்கா உங்களுக்கு மைக் எனேபிளாக இருக்கும். எண்ட் ஆஃப் the செஷனில் வந்தால் எண்ட் ஆஃப் the செஷனில் மைக் நீங்கள் சார்கிட்ட பேசலாம், சேட் பண்ணலாம். கிளாஸ் நடக்கும்போதே உங்கள்கிட்ட வந்து சேட் பண்ணலாம். எல்லா ஐயங்களும் அதில் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கப்படும். அதனால் tnpsc குரூப் 4ல் வேலை வாங்கணுன்ற அத்தனை பேருக்கும் சரி, இந்த 25க்கு 25 உறுதித்தன்மையோடு நடக்கப் போகின்ற ஒரு களமாக இருக்குது. இப்போ 29ஆம் தேதி இந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 29 ஜான்வரி இந்த கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு ஓரியன்டேஷன் இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் அப்படின்னு இருக்கும். அதிலிருந்து 29ஆம் தேதி குரூப் ஃபார்ம் பண்ணிட்டாங்கனாக்கா அதிலிருந்து ஒவ்வொரு செய்தியாக உங்களுக்கு குழுவிலே பகிரப்படும். முதல் நாள் என்ன தலைப்பு, இந்த தலைப்புகள் பாருங்களேன், உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த தலைப்புகள் என்னென்னலாம் வகுப்பில் முடித்துக் கொடுக்கின்ற தலைப்புகள் அழகாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆர்டரையே போகும். இது வந்திருக்கா மேக்ஸில் ஒரு தலைப்பை புரிஞ்சுக்கிட்டா அடுத்த தலைப்பு போகலாம் அப்படின்ற மாதிரி முதல்ல எடுத்தோடனே நம்பர் சிஸ்டம், அந்த நம்பர் சிஸ்டத்தை ஒட்டி இருக்கின்ற ஏபிஜிபி நம்பர் சிஸ்டமில் என்னெல்லாம் பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க, பேசிக் கான்செப்ட் அப்படி நம்பர் சிஸ்டம் பற்றி என்னென்ன வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா ஏபிஜிபி. அதை ஒட்டி இருக்கின்ற percentage, profit and loss, simplification, ratio proportion, HCF LCM, time and work, pipes and cisterns. Sir இந்த pipes and cistern time and distance சிலபஸில் இல்லையே சார் அப்படின்னா அதுதான் சிலபஸோட டீகோடிங். நம்ம ஆசிரியர் பாடம் நடத்துகின்ற ஒரு ஆசிரியர் அதை எத்தனித்து எந்த அடிப்படையிலே இது வினாக்கள் எழும் என்பதை யோசித்து எந்தெந்த பகுதியில் உங்களுக்கு கூடுதலாக கவர் பண்ணி தராங்க. இங்கே வந்தாக்கா வெறுமனே சிலபஸில் இருக்கிற வார்த்தைகளை மட்டும் முடிச்சுட்டு போகிறதில்ல, எக்ஸ்ட்ரா போய் படிக்கணுன்றதுனுடைய வலியுறுத்தல் தான் இந்த இடத்த சிலபஸாக வகுத்திருக்கும். So simple interest and compound interest, average, direction, அந்த டைரக்ட் இன்டராக்ஷன் அப்படின்றதெல்லாம் இங்கே உங்களுக்கு வந்துட போகுது. வந்துக்கா இந்த ஆவரேஜ் மட்டும்தான் இந்த இடத்துல சிலபஸாக இருக்கும். உங்களுக்கு டைம் அண்ட் ஒர்க்லேயே இது வந்துடும் கண்டிப்பாக வந்து. ஸோ அதனால் இது தேவையில்லை. Average, mensuration 2D, 3D, statistics, probability அப்படின்ற முழு பாடமும் இதில் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே நம்ம இந்த போன்று நமக்கு ரீசனிங்கில் எத்தனை டாபிக் இருக்குது இதில் பார்த்தா உங்களுக்கு மொத்தம் 17 தலைப்புகள். அதில் 0.1 0.1 போட்டிருக்காங்க. மொத்தம் 15 நிறுத்திட்டோம். ரீசனிங்கில் இருக்கின்ற 27 தலைப்புகள் உங்களுக்கு இருக்குது. 27 தலைப்புகள் 22 குரூப் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு வந்தாக்கா. ஸோ அத்தனை தலைப்புகளும் இந்த கிளாக் வருது, கிளாக்கில் காலண்டர் கிளாக் ரெண்டும் வந்து ஒரு சேர உங்களுக்கு முடித்து கொடுக்கப்படுது. அது போன்று தான் நம்ம தலைப்புகள் எல்லாம். ஸோ இருக்கிற ரீசனிங்கில் இருக்கிற coding, decoding, dice, direction and distance, அவங்க வந்து காரணவியல் அப்படின்ற தலைப்போட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எதெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற டீட்டெயில்டு அனாலிசிஸ் இருக்குல்ல, இதுதான் இந்த சிலபஸ் உங்களுக்கு விளக்குது. ஸோ ஒவ்வொரு தலைப்புக்குமே பிடிஎஃப் ஷோ பண்ணிவிட்டு பிடிஎஃப் கொடுத்துட்டு அந்த பிடிஎஃப் அடிப்படையில் தான் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து ஒவ்வொன்றா கொண்டு போகும். ஸோ இதை நல்ல முறையில் நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டால் மிகச்சிறந்தது. ஏன்னா ரொம்ப நாமினல் ஃபீ இது வந்தால் 1000 ருபீஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவானது. எவ்வளோ பாடமும் முழுமையாக உங்களுக்கு முடிச்சு தராங்க. நல்ல ஆன்லைன் கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி முழுமையாக கற்றுக்கொள்ளலாம். 28 தலைப்புகள் நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி உங்களுக்கு 27, 28 தலைப்புகள் மொத்தம் இருக்குது. முழுமையாக இதில் முடிச்சு தராங்க. தமிழகத்தில் கணிதத்துக்கென்று சிறப்பு வகுப்பு நடத்துகின்ற ஒரே பயிற்சி மையம் நம்முடைய பயிற்சி மையம். மேக்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு ஸ்பெசிஃபிக் கிளாஸ் ஃபார் மேக்ஸ். மேக்ஸில் 25 out of 25. நிறைய கண்மணிகள் ஆன்லைன் மூலமாக மேக்ஸ் கட்டுறன்ற நிறைய பேர் வந்தால் ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக், சூப்பராக இருக்குது கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் இன்னும் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஊக்கத்தின் அடிப்படையில் அதை கொண்டு போகிறோம். லைவ் கிளாஸஸ் இது வந்தால் மாலை வேலைகள் நடைபெறும். 7 to 9 PM அப்படி தான் கிளாஸ் ஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. வாரந்தோறும் தேர்வு நடைபெறுது வந்தாக்கா ஒவ்வொரு தலைப்பாக வைக்கப்படும். சிலபஸ் முடிச்சிட்டா அதான் ஃபஸ்ட்டு வீக்கே டெஸ்ட் இருக்குமா சார் அப்படி கேட்கக்கூடாது.
சிலபஸை முடிச்சுட்டு ஒவ்வொரு டாப்பிக்கை முடிச்சு முடிச்சு சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டு போகும். அப்புறம் ஒவ்வொரு தலைப்பாக தேர்வு வைப்பாங்க. திருப்புதல் தேர்வும் அதில் உண்டு. உங்களுக்கு வந்தால் எண்ணற்றது எங்கள் சிறப்பு அப்படின்னு சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். அதை நீங்களே அனுபவபூர்வமாக கற்றுக்கொள்ளலாம் கண்மணிகளே. நல்ல முறையில் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்படுகின்ற ஐயங்கள், நீங்கள் மேக்ஸில் டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மேக்ஸில் இருக்கிற டவுட்டை அப்போதே நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். என்ன டவுட் இருக்குது அப்படின்றத அப்போவே நீங்கள் ஆசிரியரிடத்துல வந்து நேரடியாக மைக் ஆன் பண்ணி உங்களுக்கு எண்ட் ஆஃப் the செஷனில் மைக் எனேபிள் இருக்கும். இருக்கிற டவுட்டெல்லாம் குறித்து வச்சுக்கலாம். இல்லை நான் சேட் பண்ணால் சேட்லேயே உங்களுக்கு சார் சொல்லுவார். எண்ட் ஆஃப் செஷனில் மைக் ஆன் பண்ணி நீங்கள் பேசிட்டே வந்துடலாம். வந்தால் இருக்கிற எல்லா டவுட்டும் உங்களுக்கு அதில் கேட்கும் போதே உங்களுக்கு ஆசிரியர் ஒருபோதும் சுணக்கம் இல்லாமல் எல்லா ஐயங்களும் தீர்ந்து எத்தனை முறை வேணால் டவுட் எடுக்கலாம். நீங்கள் திரும்ப சொல்லுங்கள், மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், எல்லாம் கேட்டுக்கலாம். எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எப்படி சேர்றது சார் இதில்? இத்தகைய பயிற்சியில் சிறப்பம்சம் கொண்டிருக்கின்ற இந்த பயிற்சியில் நான் சேர்வது எப்படி அப்படின்னா, நம்ம வெப்சைட் அகாடமி வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னாக்கா அட்மிஷனுக்கு அப்புறமா ஸ்பெஷல் கிளாஸ் கிளிக் பண்ணணும். இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ண உடனே அட்மிஷன் ஒரு காலம் இருக்கும். அட்மிஷன் கிளிக் பண்ண உடனே ஸ்பெஷல் கிளாஸ் போகும். அதுக்கப்புறம் ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸ்பெஷல் கிளாஸ் பண்ண உடனே செலக்ட் பேட்ச் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிவிட்டு தேர்ட் ஸ்டெப்பில் பேட்ச் செலக்ட் பண்ணணும். கணிதன் 25 அப்படின்னு ஒரு பேட்ச் இருக்கும். கணிதன் 25 அறம் 100 ஒரு பேட்ச் இருக்கும். கணிதன் 25 மேக்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா இது மட்டும் தான் காட்டும். ஆன்லைனில் ரெகுலர் பேட்ச்னு செலக்ட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் படிக்க போகிறீங்க, ரெகுலரில் படிக்க போகிறீங்க, வீக்கெண்ட் பேட்ச் கிடையாது, ரெகுலர் படிக்க போகிறீங்க. அதனால் வேண்டி நீங்கள் ரெகுலர் சூஸ் பண்ணணும். ரெகுலர் சூஸ் பண்ணிட்டா கன்ஃபார்ம் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை நீங்கள் ரிவ்யூ பண்ணிவிட்டு பேமெண்ட் மெத்தடை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பேமெண்ட் ரிசிப்ட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேமெண்ட் ரிசிப்டை நம்முடைய அகாடமி வெப்சைட்டோட அட்மின் ஒருத்தர் இருக்கார், அவருடைய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த பேமெண்ட் ரிசிப்டை நீங்கள் அவருக்கு அனுப்பி வச்சிட்டீங்கன்னாக்கா அவர் வந்து உங்களை புலனக்குழுவிலே வந்து இணைத்திடுவார். இணைத்த பின்பு ஒவ்வொரு செய்தியும் அந்த குழுவிலே பகிர்வார். என்னென்ன இன்ஃபர்மேஷன் வரப்போகுது, அடுத்தடுத்த கிளாஸ் எப்படி போக போகுது, அந்த அடுத்த கிளாஸான ஷெடியூல் என்ன அப்படின்றத முழுமையாக அந்த குழுவில் உங்களுக்கு வந்து பகிர்வார். பிடிஎஃப் கொடுத்து உங்களுடைய வகுப்பு என்பது கொண்டு செல்லப்படும். ஸோ இதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கண்மணிகள் அனைவரும். வந்துட்டா இதில் சேர்ந்துட்டா என்னென்னலாம் சிறப்பம்சம் இருக்கிறது என்பது முதற்கொண்டு சொல்லிக் கொடுத்துட்டோம். ஐசாவுடைய வகுப்பை பின்பற்று அரசு வேலையை கைப்பற்று. கணிதம் உன் வசமானால் காலம் உன் வசமாகும், காலம் உன் வசமானால் வேலை உன் வசமாகும். ஸோ அரசு வேலையை பிடிப்பதற்கான வியூகங்கள், உத்திகள் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாணவர்களும் நன்மை பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடும் நல்லெண்ண அடிப்படையிலும் இந்த வகுப்புகளை வந்து அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம். நல்ல முறையில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Wish you all the best. வாருங்கள், சந்திக்கலாம். நன்றி.